சோறு வடித்த தண்ணியில் எவ்வளவு சத்துக்கள் ஒளிஞ்சிருக்கு, இது தெரியாமல் வீணாக்குறோமே. உங்களில் எத்தனை பேர் சோறு வடித்த தண்ணியை பயன்படுத்துறீங்க? அடுப்பிலிருந்து எடுத்து விட்டதும் அதை கீழே ஊற்றி விடுவதுதான் பலரும் செய்கிறார்கள். ஆனால் உண்மையில் அந்த கஞ்சிக்குள் நமக்கு தெரியாமல் பல ஆரோக்கிய ரகசியங்கள் ஒளிந்து கிடக்கின்றன. முன்னோர்கள் காலத்தில் இதை அன்றாட வாழ்வின் ஒரு பகுதியாக கொண்டு வந்தது காரணமில்லாமல் அல்ல. இன்று கூட பல மருத்துவ நிபுணர்கள் இதன் பயன்களை வலியுறுத்துகிறார்கள். வடித்த கஞ்சி உடலுக்கு தேவையான நீர்ச்சத்தை மிக அதிகமாக வழங்கக்கூடியது. வெயில் காலத்தில் அதிக வியர்வை காரணமாக உடலில் நீரிழப்பு ஏற்படும். அப்படிப்பட்ட சூழலில் வடித்த கஞ்சி குடித்தால் உடல் உடனடியாக புத்துணர்ச்சி பெற்று சோர்வின்றி செயல்படும். மேலும் உடலில் நீர்க்குறைவால் ஏற்படக்கூடிய தலைவலி, பலவீனம் போன்ற பிரச்சனைகள் குறையும். இதனால் உடல் புத்துணர்ச்சி அடைந்து செயல்திறன் உயரும். இதில் உள்ள ஊட்டச்சத்து உடனடியாக ஆற்றலை வழங்கும் தன்மை கொண்டது. சாதம் சாப்பிடாமல் வெறும் வடித்த கஞ்சி குடித்தாலே உடல் சோர்வு குறைந்து புத்துணர்ச்சி அடையும். குறிப்பாக வயலில் உழைக்கும் விவசாயிகள், தினசரி உடல் உழைப்பு அதிகம் உள்ள தொழிலாளர்கள், வெளியில் வேலை செய்யும் மக்கள் ஆகியோருக்கு இது ஒரு இயற்கையான சக்தி பானமாக இருக்கும். உடல் ஆற்றல் விரைவாக தேவைப்படும் நேரங்களில் இது மிகுந்த பயனை தரும். மேலும் வடித்த கஞ்சி உடலின் எலக்ட்ரோலைட் சமநிலையை பராமரிக்க உதவுகிறது. வெயிலில் வேலை செய்வதால் வியர்வை மூலம் உடலில் குறையும் சோடியம், பொட்டாசியம் போன்ற கனிமங்களை இது ஈடு செய்கிறது. வெளிநிலையிலோ களத்திலோ செயல்படும் மக்களுக்கு இது இயற்கையான எலக்ட்ரோலைட் பானமாகும். விளையாட்டு வீரர்களுக்கு கூட உடல் சக்தியை சமநிலையில் வைத்திருக்க இது உதவுகிறது. ஆரோக்கியத்திற்கு முக்கிய பங்கு வகிக்கிறது. வடித்த கஞ்சி குடலுக்கு நல்ல கிருமிகளை வளர்க்கும் திறன் கொண்டது. இதனால் செரிமானம் எளிதாக நடைபெறுகிறது. அஜீரணம், மலச்சிக்கல் போன்ற வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குறைகின்றன. உடல் ஆரோக்கியம் மேம்படும். முன்னோர்கள் இதை வழக்கமாக குடித்து வந்ததற்கான முக்கிய காரணமும் இதுவாகும். இயற்கையான புரோபயோட்டிக் தன்மையுடன் இது நம் உடல் நலத்திற்கு பெரும் துணையாகும். ஆனால் இதை தினமும் குடிப்பது நல்லதல்ல. வாரத்திற்கு ஒரு முறை அல்லது இருமுறை மட்டுமே போதுமானது. அதிகமாக குடித்தால் உடலில் அதிக ஊட்டச்சத்து சேர்ந்து சோம்பல், எடை கூடுதல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். எவ்வளவு ஆரோக்கியம் தரும் பொருளாக இருந்தாலும் அது அளவோடு பயன்படுத்தப்படும் போதுதான் நல்ல பலனை வழங்கும். அளவுக்கு மீறாமல் பழக்கப்படுத்துவது அவசியம். நீரிழிவு நோயாளிகள் இதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இதில் உள்ள ஊட்டச்சத்து உடனடியாக சர்க்கரையாக மாறுகிறது. டயட் பின்பற்றுபவர்களும் மருத்துவரின் ஆலோசனை இல்லாமல் இதை குடிக்கக்கூடாது. மேலும் எப்போதும் புதிதாக தயாரிக்கப்பட்டதை சுத்தமான பாத்திரத்தில் குடிக்க வேண்டும். இல்லையெனில் அது விரைவில் பாழாகி வயிற்று பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஒரே சொல்லில் சொன்னால் வடித்த கஞ்சி நம் முன்னோர்கள் பயன்படுத்திய இயற்கையான ஆரோக்கிய ரகசியம். சரியான முறையில் சரியான அளவிலும் குடித்தால் மட்டுமே அது உண்மையான பலனை வழங்கும்.